நமக்கு வந்து கண் திருஷ்டி சேருது இல்லை அதெல்லாம் அடுத்தது. ஆனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை எப்போதும் நல்ல விதமாக இயங்கும் விதமாக நாம் வச்சுக்கணும். வீட்டில் நல்ல வார்த்தைகளை பேசணும். நல்ல சிந்தனைகள் நமக்கு வரும்படியாக நம்முடைய நட்பு வட்டங்களை நாம் வச்சுக்கணும். நம்ம சும்மா இருக்கிறோம், அதனால யார்கிட்டயாவது ஃபோனில் பேசலாம், சும்மா இருக்கிறோம் யார்கிட்டயாவது சேட் பண்ணலாம் அப்படின்றத தவிர்த்துட்டு ஓய்வு நேரமாக உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அடுப்படி சுத்தம் பண்ணுறது, கபோர்டு சுத்தம் பண்ணுறது, துணிகளெல்லாம் சீர் பண்ணுறது, தேவையில்லாத துணிகளை அப்புறப்படுத்துறது, ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது, பூஜை அறையில் சுத்தமாக வச்சுக்கிறது, எல்லாத்தையும் தாண்டி நமக்கு வீட்டில் தேவையில்லாத பாத்திரங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை அப்புறப்படுத்துறது, முக்கியமாக இறை நாமாக்களை நாம் சொல்கிறது, எழுதுறது, படிக்கிறது, ஏதாவது ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் படிக்கிறது, இல்லை உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த புத்தகங்கள் உங்களுடைய மனசுக்கும் அறிவுக்கும் நல்ல ஒரு ஆற்றலை தரணும், அந்த மாதிரியான புத்தகங்கள் படிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் நல்ல அதிர்வலைகளை எப்போதுமே உண்டு பண்ணும். முக்கியமாக குழந்தைகளை திட்டக்கூடாது, கணவரை மனைவி திட்டுறதோ மனைவியை கணவர் திட்டுறதோ திட்டக்கூடாது.